Dindigul மாவட்டம் வேடசந்துார் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஏரியோடு பேரூராட்சியில் சாலையை அமைக்கும் பணிகள், ஈசித்தூர் ஊராட்சியில் நரிக்குறவர் காலனியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 7 வீடுகள் கட்டும் பணி, தண்ணீர் பந்தம்பட்டி கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் அங்கன்வாடி மையம், நியாய விலைக் கடை கட்டடம், கெட்டிக்குளம் சீரமைப்பு பணி, வரப்பட்டி முதல் கெட்டியப்பட்டி வரை சாலை தரம் உயர்த்தும் பணிகள் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஈசித்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையம் ஆகியவற்றை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மதிய உணவு திட்டம் செயல்பாடுகளை ஆய்வு செய்தார். பின்னர் நியாய விலைக் கடைகளில் பொருட்களின் இருப்பு தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தொடர்ந்து ஸ்ரீராமபுரம், பூத்தாம்பட்டி, தண்ணீர் பந்தம்பட்டி மற்றும் வேடசந்தூர் ஏனைய ஊராட்சி பகுதிகளில் பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சரவணன், வேடசந்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு ஆய்வுப் பணியை மேற்கொண்டனர்.
எவ்வளோ வாங்குறீங்க கல்லு? அவங்க சர்வீஸ்லாம் அவங்களே வச்சிருக்காங்க இல்லையா? டியூப்லைட்ஸ் மட்டும் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அதை வந்து ரோடு ரோடாக வாங்கிக்கோங்க.
என்னது இது?
போட்டோ எடுக்கிறதுக்காக வேற முன்னாடி தெரியல, முன்னாடி எல்லாம் இவ்வளவு கேட்க மாட்டாங்க.
தனியாக ஒரு நாள் வேலைக்கு.
இல்ல இல்ல, எனக்கு புரியுது. நான் உங்களுக்கு எவ்வளவு
வாடகை ஆ.
5 வாரம் ஆகுது. நான் டெய்லி கொடுத்துட்றாங்களா வேலை? கொடுத்துட்றாங்க. சரி, சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க ஐயா? சரி, அக்கா பேங்க்குக்கு வந்துடுதுங்களா?
கையை நீட்டாத, கையை நீட்டாதீங்க.
பணம் எப்படி போய் எடுக்கிறீங்க? பேங்க்லேருந்து அவங்களே வந்து எடுத்து கொடுக்குறாங்களா? சரி, சரிங்க. எவ்வளோ நாளாக வேலைக்கு வரீங்க?
பிடிஓ ஒர்க்கில் இருக்கேன்.
அது இப்போ 10 நாள் வரோம்.
10 நாள்.
நானும் ராஜா.
டெய்லி வேலை கொடுக்குறாங்களா?
ஆ.
சம்பளம்லாம் எப்படி வாங்குறீங்க?
சம்பளம் அவங்க கொடுத்தது தான் நாங்கள் வாங்குகிறோம்.
சரி, இல்லை எங்கே பேங்க் இங்கே வந்து எடுத்துப்பாங்களா, இல்லை நீங்கள் எதுவும் போஸ்ட் ஆஃபீஸ் தானே போய் எடுத்துகிட்டு வரீங்க?
இல்லை, நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் கொடுக்க மாட்டோம், அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ, அவங்களே வந்து போய் எடுத்து கொடுத்துட்றாங்க.
ம், கொடுத்துருவாங்க.
சரி, இதெல்லாம் ஓய்வூதிய பணம் 1300 ரூபா வருது. இது வேலை கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஆ சரி, யார் கூட இருக்கீங்க?
ம் ம்.
தனியாக இருக்கீங்களா? பசங்க யாரும் இருக்காங்களா?
மகளும் இவங்களும் இருக்காங்க.
மகளா?
மகளும் நான் தான், ரெண்டே பேர் தான்.
சரி சரிம்மா, சரி சரி சரி.
ம். சரி சரி சரி.
எத்தனை நாள் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறாங்களா?
சரி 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 சரி. சரிங்க. ஆ ஆ ஆ. லைப்ரரி லைப்ரரி. ம்.
இல்லைன்னா வேறு ஃபோட்டோ அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதுல இவங்க கரெக்டாக செக் பண்ணிட்டு அவங்க இல்லை, அவங்க வேறு ஃபோட்டோ அப்ளை பண்ணியிருப்பாங்க சார். சிஎஸ்டி நம்ம கரெக்ஷன் பண்ணி அதை அப்டேட் பண்ணணும் சார். மறுபடியும் இங்கே எடிட் கொடுத்து சூஸ் பண்ணல போய் 818 சார்.